வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி புது பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படியே பக்கத்தில் சக்தி நகர். இந்த சக்தி நகர் விரிவாக்கத்தில் லோ ப்ரைஸில் ஒரு சூப்பரான ஒரு பிளாட்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. வடக்கு பார்த்தோம்னா 5 சென்ட் இடம். இது சக்தி நகர் என்ட்ரன்ஸு. புது பஸ் ஸ்டாண்டுங்கிறது கரெக்டாக ஒரு 400 மீட்டரில் புது பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. இந்த சக்தி நகர்னாலே ஒரு டிமாண்டான ஏரியா தான். இதில் நல்ல ப்ரைஸில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு சூப்பரான பிளாட்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது சக்தி நகர் என்ட்ரன்ஸு. இது 30 அடி ரோடு. இதுலேயே 60 அடி ரோடு இருக்குது, 40 அடி ரோடும் இருக்குது. சக்தி நகர் பொறுத்தளவு உங்களுக்கு 3 பார்க் இருக்குது. தண்ணி பிரச்சனை கிடையாது. பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்குது, கலெக்டர் ஆஃபீஸ் பக்கம். இப்படி எல்லா வசதியும் கொண்ட ஒரு ஏரியா தான் இந்த சக்தி நகர். அதனாலேயே சக்தி நகர் நல்ல டிமாண்டு. இது ஃபஸ்ட் பார்க்கு. இதிலிருந்து மூணாவது பார்க் ஒன்று இருக்குது. அந்த மூணாவது பார்க்கு பின்னாடி மண் ரோட்லேயே இருக்குது. இது சக்தி நகர் விரிவாக்கம். இது எல்லாமே பின்னாடி வரைக்கும் வீடுகள் வந்துருச்சு. காளிதாஸ் நகர் வரைக்கும் வீடுகள் வந்துருச்சு. நாம் பார்க்க போகிற இடம் இந்த சக்தி நகர் விரிவாக்கத்துக்கும் காளிதாஸ் நகருக்கும் சென்டரில் வரும். நல்ல மனை. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போடலாம், இல்லை உடனே வீடு கட்டி குடியிருக்கனாலும் குடியிருந்துக்கலாம். பக்கத்தில் ஃபுல்லாக வீடுகள் இருக்குது. வீடுகளும் கட்டிகிட்டு இருக்கிறாங்க நிறையா. இந்த ரோடு ஃபுல்லாகவே 20 அடி ரோடு. அது சக்தி நகர். சக்தி நகர்லேருந்து இந்த இடம் இதுதான் ஃப்ளாட்டு. இந்த வீட்டுக்கு அடுத்த ஃப்ளாட்டுக்கு அடுத்த ஃப்ளாட்டு. ஒரு பெரிய வீடு ஒன்று கட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு அடுத்ததுக்கு அடுத்தது மூணாவது மனை. போல் இருக்குது, பிரச்சனை கிடையாது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சுற்றி வீடுகள் நிறையா வந்துருச்சு. இது Kalidas Nagar school, green park school பின்னாடி இருக்குது. டெவலப் ஆகிற ஏரியா தான். அதனால் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போடலாம். ரொம்ப லோ ப்ரைஸில் வந்திருக்கு. இந்த ரேட்டில் இங்கே இடம் கிடையாது. நீங்கள் விசாரிச்சுட்டே வந்து வாங்கிக்கலாம். கரெக்டாக அந்த வீட்டிலேருந்து அடுத்த மனைக்கு அடுத்த மனை சுற்றி ஃபுல்லாக வீடுகள் இருக்காங்க. எல்லாருமே குடியிருக்கிறாங்க. இதுதான் பிளாட்டு. 40 அடி அகலமும் 55 அடி நீளமும் இருக்குது. 5 சென்ட் மொத்தத்தில். நல்ல பிளாட்டு, சமுக்கமாக இருக்குது. எங்கேயுமே இழுக்கலை இடம். 20 அடி ப்ராப்பராக ரோடு இருக்குது. நகராட்சிக்கு ஒப்படைச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது இது லேஅவுட்டு தான். ஒரு லேஅவுட், சின்ன லேஅவுட் இது. இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டவங்க சேல் பண்ணுறாங்க. நீங்கள் வீடு கட்டணும்னு நினச்சா உடனே வாங்கி உடனே வீடு கட்டிக்கலாம். நல்ல மனை. சக்தி நகரில் நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க சின்ன பட்ஜெட்டில் இடம் வேணும்னு. இது ஒரு நல்ல ப்ரைஸுக்கே வந்திருக்கு. 40 அடி நீளம் அப்படிங்கிறதுனால நீங்கள் ஃபியூச்சரில் வாங்கி போட்டு பாதியை பிரிச்சுட்டு பாதியை நீங்கள் வீடு கட்ட வச்சுக்கலாம். அடித்து க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆல்ரெடி கல் ஊனியிருக்காங்க. இதில் பார்த்தா தெரியலை, நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இது சக்தி நகர் விரிவாக்கத்தில் உள்ள வீடுகள் எல்லாமே. கலெக்டர் ஆஃபீஸ் ரொம்ப பக்கத்தில் இருக்கும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 400 மீட்டர் இல்லை 500 மீட்டரில் கலெக்டர் ஆஃபீஸ் வந்துடும். தெரிகிறது தான் கலெக்டர் ஆஃபீஸு.
ஒரு நல்ல ஏரியாவில் ஒரு சூப்பரான இடம். நாலு பக்கம் கல் கரெக்டாக ஊனி வச்சுருக்கிறாங்க. ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 7,50,000 ரூபா தான் கேட்குறாங்க. அதுவும் நெகோசியபிள் தான். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ரேட்டுக்கே ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி, இல்லை விற்கனாலும் சரிங்களா, தொடர்பு கொள்ளலாம். நன்றி.